புரட்சி தமிழச்சி நடிகை விஜயகுமாரி. நடிகை விஜயகுமாரி வீட்டுக்கு போன பொங்கல் சீர்வரிசை. என் தம்பி மனைவி விஜிக்கு இந்த வரிசை. உருகிய பிரபலம், மகிழ்ந்த எஸ் எஸ் ஆர். யார் அந்த பிரபலம்? பின்பு பார்ப்போம். சென்னை. அன்றைய காலகட்டத்தில் ஜெமினி கணேசன் சாவித்திரி ஜோடிக்கு இணையாக பேசப்பட்டவர்கள் லட்சிய நடிகர் எஸ் எஸ் ராஜேந்திரனும் விஜயகுமாரியும். அறுபது படங்களுக்கு மேல் நடித்துள்ளார்கள். இரு மூத்த கலைஞர்களின் நினைவுகளை இன்று வரை ரசிகர்கள் இணையத்தில் பகிர்ந்து வருகிறார்கள். இவர்கள் நடித்த படங்களை பற்றியும் புலகாங்கிதம் அடைந்து பேசி வருகிறார்கள். இவர்களின் தனிப்பட்ட வாழ்க்கை குறித்தும் கூட சில செய்திகள் அவ்வப்போது இணையத்தில் மின்னி மறையவே செய்கின்றன. திருமணமாகி மூன்று குழந்தைகள் ஆனவர் என்று தெரிந்தும் கூட எஸ் எஸ் ஆரை உயிருக்கு உயிராக காதலித்து திருமணம் செய்து கொண்டார் விஜயகுமாரி. தேனாம்பேட்டை வீட்டிலேயே முதல் மாடியில் பங்கஜம், இரண்டாவது மாடியில் விஜயகுமாரியும் வசித்து வந்திருக்கிறார்கள். இரண்டு குடும்பமும் மிகவும் ஒற்றுமையாகவே இருந்திருக்கின்றன. கால் ஷீட்டுகள் கால சூழ்நிலையில் தம்பதியை பிரித்து விட்டது என்றாலும் கணவர் மீதான விஜயகுமாரிக்கு இருந்த பாசம் அளவில்லாதது. கணவர் மேல் அபரிமிதமான அன்பு வைத்திருப்பாராம் விஜயகுமாரி. அவர் சாப்பிடாமல் இவர் முதலில் சாப்பிடவே மாட்டாராம். கணவரை கேட்காமல் எதையும் செய்யவும் மாட்டாராம். இவருடைய பட கால்ஷீட்டுகள் அனைத்தையும் அப்போது எஸ் எஸ் ஆர் தான் கவனித்து வந்திருக்கிறார். விஜயகுமாரிக்கு கதை பிடித்திருந்தாலும் கூட அதை கணவர் வேண்டாம் என்றால் அது எவ்வளவு பெரிய பேனராக இருந்தாலும் சரி, விஜயகுமாரியும் நடிக்க மறுத்து விடுவாராம். இதுபோல் இவர் நடிக்க வேண்டிய எத்தனையோ படங்கள் கையை விட்டு போயிருக்கின்றன. கணவர் மனம் கோணாதபடி வாழ்ந்துள்ளார். ஒரு சாதக பறவையாகத்தான் வாழ்க்கையை நடத்தினார். அறிஞர் அண்ணா ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ரெண்டில் எஸ் எஸ் ஆர் ஆண்டிப்பட்டியில் எம்எல்ஏவாக போட்டியிட்ட போது கணவருக்காக விஜயகுமாரியும் பிரச்சாரத்தை மேற்கொண்டார். இந்தி எதிர்ப்பு போராட்டத்தின் போது அறிஞர் அண்ணாவும் எஸ் எஸ் ஆரும் சிறையில் இருந்தபோது அவர்கள் வெளியே வரும் வரை தினமும் அண்ணாவுக்கு மூக்குப்பொடியும் இருவருக்கும் படிப்பதற்காக தினசரி பேப்பர் மாத்திரைகளை வாங்கிச் சென்று பார்த்து வருவாராம். அன்பு, பாசம், பெரியார், அண்ணா, கலைஞர், MGR, சிவாஜி என அனைத்து தலைவர்களுடனும் நெருக்கத்தை இந்த தம்பதியினர் கடைபிடித்து வந்திருக்கிறார்கள். வீட்டு நிகழ்வில் அனைவரும் ஒரே குடும்பமாகவும் சேர்ந்து அன்பை பகிர்ந்து வந்திருக்கிறார்கள்.
இதில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் பற்றி குறிப்பிட்டே ஆக வேண்டும். ஜானகி அம்மாள் மீது விஜயகுமாரிக்கு தனிப்பிரியம். எம்ஜிஆர் வீட்டு கிச்சன் வரை செல்லும் உரிமை பெற்றவராம் விஜயகுமாரி. தங்கை விஜி, ஆம், மக்கள் திலகம் இவரை தன்னுடைய சொந்த தங்கையாக நடத்தி வந்தார். இதன் காரணமாகவே இவருடன் மட்டும் சினிமாவில் ஜோடி சேர்ந்து நடிக்கவில்லை. விஜி என் தம்பி மனைவி, என்னுடைய தங்கை என்பார். விஜயுடன் இணையாக ஒருபோதும் நடிக்க மாட்டேன் என்று சொன்னவர் எம்ஜிஆர். சொன்னதுடன் மட்டுமில்லாமல் ஒவ்வொரு வருட பொங்கலுக்கும் தாய் வீட்டு சீதனமாக சீர்தருவாராம் எம்ஜிஆர். கணவன் மனைவி இருவருமே தமிழை தெளிவாகவும் சிறப்பாகவும் அழகாகவும் உச்சரிக்கக்கூடியவர்கள். அதனால்தான் இருவரையும் பூம்புகாரில் கலைஞர் கருணாநிதி நடிக்க வைத்தார். கலைஞர் ஒரு கட்டத்தில் இவர்கள் தம்பதிக்குள் தகராறு வந்தபோது கூட கணவரை பற்றின புகார்களை தன் சகோதரர்களாக கருதிய அண்ணா, கலைஞர், எம்ஜிஆர் ஆகிய தலைவர்களிடம் எடுத்துச் சென்றாராம். ஆனால் பஞ்சாயத்துக்கள் பலனளிக்கவில்லை என்றாலும் ஏனோ அவர்களால் கூட இந்த தம்பதிகளை இணைக்க முடியவில்லை என்கிறார்கள் மூத்த கலைஞர்கள். வாழ்க்கை பிரச்சனைக்காக நடிப்பதை நிறுத்தாதே என்று மாமியார், அதாவது எஸ் எஸ் ஆர் அம்மாவும் விஜயகுமாரிக்கு அப்பப்போது அட்வைஸ் செய்தாராம். நாற்பத்தாறு வருடங்களுக்கு பின்பு எஸ் எஸ் ஆர் மரணத்தின் போது மகனுடன் வந்து கதறி எழுதார் விஜயகுமாரி. எஸ் எஸ் ஆருடைய பிள்ளைகளையெல்லாம் பார்த்து அழுதார். அவர்களும் ஆறுதல் சொன்னதை மீடியாக்கள் மூலம் நேரடியாகவே மக்கள் கண்டனர். விஜயகுமாரி கலைஞர்களின் தனிப்பட்ட வாழ்க்கை எப்படி இருந்தாலும் கலைஞர்களை பற்றி எத்தனையோ உறுதிப்படுத்தப்படாத செய்திகள் இணையத்தில் வட்டமடித்தாலும் அவர்களது கலைத்திறமைகள் மட்டும் என்றுமே மாறுவதில்லை. ஊனோடு உயிரோடு கலந்து கொப்பளித்து வரும் தமிழ், துல்லியமான தமிழ் குரல், அறுபதுகளில் தமிழர் நெஞ்சை கட்டி போட்ட கன்னி தமிழ். இப்படி ஒரு நடிகை இதுவரை பிறக்கவில்லை, இனி பிறக்கப் போவதும் இல்லை. பூம்புகார் படம் இன்று வரை அப்படித்தான் காலத்தை கடந்தும் நிற்கிறது. பூம்புகாரில் ஆன் the ஸ்பாட்டிலேயே சத்தமாக கத்தி வசனம் பேசி தொண்டையிலிருந்து ரத்தமே வந்து விட்டதாம் விஜயகுமாரிக்கு. இந்த படத்தில் விரதமிருந்து நடித்திருக்கிறார் விஜயகுமாரி. அந்த வகையில் இன்னும் பல வருடங்கள் கழிந்தாலும் பூம்புகார் திரைவானில் என்றுமே ஜொலித்து நிற்கும். வாழ்க விஜயகுமாரியின் புகழ். தமிழ் வளரட்டும், தமிழ் வாழட்டும். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.